வணக்கம். போன வீடியோவில் பார்த்தோம், கடினம்ன்றதுக்கு கட்டின்னு சொன்னோம், முஷ்கில் சொல்லலாம். முஷ்கில், கடின் இல்லைன்னா முஷ்கில் சொல்லலாம். இனிப்பான மீட்டா, மீட்டா இனிப்பான. கசப்பானன்றதுக்கு கடுவா. கொஞ்சம்ன்றது வந்து தோடா, தோடா. சரிங்களா? அடுத்தது கூடுதல், மிகவும் கூட, பகுத் அப்படின்னு சொல்லுவாங்க. கூடுதல் பகுத். பகுத் ஓகேனா ரொம்ப ஆயிடுத்து, ரொம்ப முடிஞ்சு போச்சு. தைரியம் சாகஸ், சாகஸ்ன்றதுக்கு தைரியம், தைரிய அப்படின்னு சொல்லுவாங்க. தைரிய அவங்க தைரியன்னு சொல்லுவாங்க. பயம்ன்றதுக்கு டர், டர். பக்கத்தில் இங்கிலீஷ் எழுதியிருக்கேன் பாருங்க. கபர்னான்னு சொல்லலாம், கபர்னா பயப்படுதல், கபர்னான்றதும் சொல்லலாம். டர்ரு சொல்லலாம், கபர்னாவும் சொல்லலாம். மகிழ்ச்சின்றதுக்கு வந்து குஷி. இந்த வேர்டு நமக்கு நல்லா தெரியும். குஷின்னு ஒரு சினிமா வந்திருக்குது. மகிழ்ச்சி. துக்கம் கம் அப்படின்வாங்க, கம். துக்கம்ன்றதுக்கு வந்து கம் அப்படின்வாங்க. நம்ம கம்மு கம், ஜிஏஎம் கம், துக்கம். ஆரம்பன்றதுக்கு வந்து ஷுரு, ஷுரு. ஆரம்பன்றது வந்து ஷுரு, ஸ்டார்ட். ஆரம்பம்ன்றதுக்கு ஷுரு. வாழ்க்கைன்றதுக்கு வந்து ஜீவன். இப்போ ஜீவனாம்சம், ஜீவனே இல்லை அப்படி சொல்கிறோம் இல்லையா, அது ஜீவன் தான் வாழ்க்கை, வாழ்க்கை ஜீவன். மரணம் மிருத்யு, மரணம்ன்றதுக்கு மிருத்யு. அமைதின்றதுக்கு வந்து சாந்த், சாந்தமாக இருப்பா, அமைதியாக இருப்பான்னு சொல்லுவோம், சாந்தமாக இருப்பான்னு சொல்லுவோம் இல்லையா, அமைதி, சாந்த். அசாந்த், அமைதி இல்லாமல் குழப்பமாக இருக்குது பார்த்தீங்களா, அமைதி இல்லாமல் குழப்பமாக இருக்கிறதுக்கு வந்து அசாந்த்னு சொல்லுவாங்க. தூய்மை நிர்மலம், நிர்மல். தூய்மைன்றது வந்து நிர்மல், நிர்மலான்னா தூய்மையானவங்கன்னு அர்த்தம். அழுக்கு அசுத், அசுத் வந்து அசுக் அழுக்கு. எளிதுன்றது வந்து ஆசானி, எளிதுன்றது வந்து ஆசானி. கடினம் வந்து மறுபடியும் முஷ்கில். எளிது வந்து ஆசான், ஆசானி. தூய்மை நிர்மல். அழுக்குக்கு வந்து அசுத். அமைதி வந்து சாந்த். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில்.